அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் பல்வேறு நாடுகள் மற்றும் பொருட்களுக்கு விதித்த முக்கிய வரிகள் இவையாகும். இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபது சதவீதம் தொடக்கம் இருபத்தைந்து சதவீதம் வரை இறக்குமதி வரி விதிக்கப்பட்டுள்ளது. இது ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் இந்தியாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் இல்லாவிட்டால் மேற்கொள்ளப்படும் என்று எச்சரிக்கை விடுத்தார். நவம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து நடுத்தர மற்றும் கனரக லொரிகளுக்கு இருபத்தைந்து சதவீத வரி விதிக்கப்படும் என்றும் அவர் அறிவித்தார். சமையலறை மற்றும் கழிவறை உபகரணங்களுக்கு ஐம்பது சதவீதமும், தளபாடங்களுக்கு முப்பது சதவீதமும், மெத்தை மற்றும் மரச்சாமான்களுக்கு இருபத்தைந்து தொடக்கம் முப்பது சதவீதம் மற்றும் சில மின்சார பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரையான வரிகள் விதிக்கப்பட்டுள்ளன. அலுமினியம், தாமிரம் போன்ற உலோகங்களில் ஐம்பது சதவீத வரியும் விதிக்கப்பட்டுள்ளது. அறுபத்தெட்டு நாடுகள் மற்றும் ஐரோப்பிய யூனியன் பொருட்கள் மீதும் கூடுதல் வரிகள் விதிக்கப்பட்டு இந்தியா மீது ஏற்கனவே உள்ள இருபத்தைந்து சதவீத வரிக்கு மேலும் இருபத்தஞ்சு சதவீத வரி விதித்து, அதாவது மொத்தம் ஐம்பது சதவீத வரி விதிக்கப்பட்டுள்ளது. இவை அமெரிக்காவின் உள்நாட்டு உற்பத்தி மற்றும் வேலை வாய்ப்பை மேம்படுத்தும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்டவையாகவும் சில பொருட்களுக்கு வர்த்தக கட்டுப்பாடுகளாகவும் அமைய உள்ளன. இதனால் இந்தியா மற்றும் பிற நாடுகளின் பொருட்கள் அமெரிக்க சந்தையில் அதிக விலையில் விற்கப்பட வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. அமெரிக்கா முதலில் என்ற கொள்கையை முன்னிறுத்தும் வகையில் உலகின் பல நாடுகள் மீதும் அந்நாட்டு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பல்வேறு விதமான வரிகளை விதித்து வருகிறார். அந்த வகையில் இந்தியா மீது இருபத்தஞ்சு சதவீத பதிலடி வரி விதிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து ரஷ்ய கச்சா எண்ணெயை அதிகமாக இறக்குமதி செய்வதாக குற்றஞ்சாட்டி இந்திய பொருட்கள் மீதான வரியை மேலும் இருபத்தஞ்சு சதவீதம் உயர்த்தப்பட்டது. இந்த கூடுதல் வரி விதிப்பு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அமலுக்கும் வந்தது. இதனால் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் ஜவுளி, ஆடைகள், தோல் பொருட்கள் மற்றும் காலணி, இரசாயனம், மின்னணு பொருட்கள் மற்றும் இயந்திரங்கள், ஆபரணங்கள் ஆகியவை கடும் பாதிப்புகளை சந்தித்து வருகின்றன. இதனை அடுத்து ஏற்றுமதிக்கான வேறு வாய்ப்புகளை மத்திய அரசு ஆய்வு செய்து வருகிறது. இதற்காக சில நாடுகளுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை மற்றும் பிற ஒப்பந்தங்களை செய்வது என முடிவு செய்யப்பட்டது. அமெரிக்க வரி விதிப்பில் இருந்து எழுபத்தஞ்சு சதவீத இந்திய பொருட்களுக்கு வரி விதி கழிக்கப்பட்டுள்ளதாக எஸ் அண்ட் பி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த வரி விதிப்பால் இந்தியாவுக்கு ரூபா மூன்று தசம் எட்டு லட்சம் கோடி மதிப்பிலான வர்த்தகம் அல்லது இந்திய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஒன்று தசம் சைபர் ஐந்து சதவீதம் மட்டுமே பாதிப்படையும் எனவும் கூறப்பட்டது. இந்தியா அமெரிக்கா இடையேயான இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்தில் தங்களின் நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட வைப்பதற்கான அழுத்தமாகவே இந்த வரி விதிப்பை பொருளாதார நிபுணர்கள் கருதுகின்றனர். இந்தியாவை போன்று வேறு சில நாடுகளுக்கு அமெரிக்கா விதித்துள்ள வரியையும் அதன் தாக்கத்தையும் இந்த பகுதியில் காணலாம். பிரேசில் இந்தியாவுக்கு நிகராக ஐம்பது சதவீத வரியை பிரேசில் எதிர்கொண்டுள்ளது. அமெரிக்காவிடமிருந்து அதிகப்படியான இறக்குமதியை மேற்கொள்ளும் போதிலும் பிரேசில் முன்னாள் ஜனாதிபதியும் வலதுசாரி கூட்டணி ஆதரவாளருமான ஜோர் பொல்சாரோ மீது தற்போதைய அரசு தொடுத்துள்ள வழக்குக்கு எதிராகவே இந்த வரி விதிப்பில் ட்ரம்ப் அரசு ஈடுபட்டதாக கருதப்படுகிறது. அண்மையில் பிரேசிலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தன்னிச்சையாக செயற்படும் நாடுகள் மீது பதிலடி நடவடிக்கை எடுக்க அதிகாரம் வழங்கும் சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் அமெரிக்கா மீதான பதிலடி நடவடிக்கையை மேற்கொள்வது குறித்து முப்பது நாட்களுக்குள் பரிந்துரை வழங்க அந்நாட்டு வர்த்தக அமைச்சருக்கு அதிபர் லூலா டி சில்வா கால அவகாசம் வழங்கியுள்ளார். சீனா ரஷ்யாவின் நெருங்கிய நட்பு நாடாகவும் சமகாலத்தில் அமெரிக்காவுக்கு போட்டியாளராகவும் கருதப்படும் சீனா மீது அதிகப்படியான வரியை அமெரிக்கா விதித்ததால் இரு நாடுகளுக்கிடையே பெரும் வர்த்தக போர் வெடிக்கும் என உலகமே எதிர்பார்த்தது. ஆனால் இரு நாடுகளுக்குள்ளும் ஏற்பட்ட உடன்படிக்கையின் இறுதியில் சீனா மீதான வரியை முப்பது சதவீதமாக அமெரிக்கா குறைத்தது. இருப்பினும் வரி விதிப்பு விவகாரத்தில் அமெரிக்காவுக்கு எதிராகவும் இந்தியாவுக்கு ஆதரவாகவும் சீனா கருத்து தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தைவான் தைவானை முழுமையாக அமெரிக்கா அங்கீகரிக்காத போதும் அதன் பெரும் ஏற்றுமதி நாடான அமெரிக்கா திகழ்கிறது. மின்னணு சாதனங்களை அதிகமாக ஏற்றுமதி செய்யும் தைவான் மீது இருபது சதவீத அமெரிக்கா வரி விதித்தது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவில் இருந்து அதிகமான பொருட்களை வாங்கவும் அங்கு அதிக முதலீடுகளை மேற்கொள்ளவும் தைவான் ஒப்புக்கொண்டது. வியட்நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரூபா பன்னெண்டு தசம் சைபர் ஏழு லட்சம் கோடி மதிப்பிலான ஏற்றுமதியை அமெரிக்காவுக்கு வியட்நாம் மேற்கொண்டது. இதன் மூலம் வியட்நாம் அதிகம் ஏற்றுமதி செய்யும் இரண்டாவது நாடாக அமெரிக்காவும் முதல் நாடாக சீனாவும் உள்ளன. அதேபோன்று அமெரிக்காவின் எட்டாவது பெரிய வர்த்தக நாடாகவும் இறக்குமதியில் ஆறாவது பெரிய நாடாகவும் வியட்நாம் உள்ளது. ஆனாலும் வியட்நாமை சந்தையல்லாத பொருளாதாரமாகவே கருதி இருபது சதவீத வரி அதிகரிப்பை ட்ரம்ப் நிர்வாகம் அமுல்படுத்தியது. எனவே தங்களுக்கு சந்தை பொருளாதார அந்தஸ்தை வழங்க வியட்நாம் தொடர்ந்தும் கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் அதை ஏற்க ட்ரம்ப் நிர்வாகம் மறுத்து வருகிறது. தாய்லாந்து தாய்லாந்து மீது பத்தொன்பது சதவீத வரி விதிப்பை அமெரிக்கா அறிவித்துள்ளது. சுற்றுலா மற்றும் ஏற்றுமதியை பெரிதும் நம்பியே தாய்லாந்து பொருளாதாரம் செயற்பட்டு வரும் நிலையில் ட்ரம்பின் வரி விதிப்பு அந்நாட்டுக்கு பேரிடியாக அமைந்தது. கொரோனா பெருந்தொற்று பாதிப்பிலிருந்து தாய்லாந்து பொருளாதாரமும் முழுமையாக மீளாத சூழலில் அமெரிக்க வரி விதிப்புகளுக்கு பதிலடி நடவடிக்கை ஏதும் மேற்கொள்ளாமல் வர்த்தக உடன்பாட்டை எட்டியது. அதன்படி அமெரிக்க வேளாண் பொருட்களை பெருமளவில் இறக்குமதி செய்ய தாய்லாந்து ஒப்புக்கொண்டது. இந்தோனேஷியா தென்கிழக்கு ஆசிய நாடான இந்தோனேசியா மீது பத்தொன்பது சதவீத இறக்குமதி வரி விதிக்கப்பட்டது. அமெரிக்காவுக்கு ஜவுளி, காலணி, மின்னணு பொருட்கள் உட்பட ரூபா மூன்று லட்சம் கோடி மதிப்பிலான பொருட்களை இந்தோனேசியா ஏற்றுமதி செய்கிறது. தங்கள் மீது விதிக்கப்பட்டுள்ள குறைவான வரி விதிப்புக்காக அமெரிக்காவிடமிருந்து போர் விமானங்கள், எரிசக்தி மற்றும் வேளாண் பொருட்களை இறக்குமதி செய்ய ஒப்புக்கொண்டுள்ளது. மேலும் இரு நாடுகளுக்கு இடையேயான இருதரப்பு பொருளாதார ஒப்பந்தத்தின் கீழ் ரூபா பத்தொன்பதாயிரம் கோடிக்கு அமெரிக்க வேளாண் பொருட்கள் மற்றும் ஐம்பது போயிங் விமானங்கள் உள்ளிட்டவற்றை இறக்குமதி செய்யவும் ஒப்புக்கொண்டுள்ளது. பிலிப்பைன்ஸ். பிலிப்பைன்ஸின் மொத்த ஏற்றுமதியில் செமிகண்டக்டர்களின் பங்களிப்பு எழுபது சதவீதமாகும். அதேபோல் தனது மொத்த ஏற்றுமதியில் பதினேழு சதவீதத்தை அமெரிக்காவுக்கே பிலிப்பைன்ஸ் கொடுத்துள்ளது. இந்நிலையில் பிலிப்பைன்ஸ் மீது பத்தொன்பது சதவீத இறக்குமதி வரியை அமெரிக்கா விதித்தது. இதனைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் ஏற்பட்ட உடன்படிக்கையில் தனது சந்தையில் அமெரிக்க பொருட்களுக்கு வரிவிலக்கு அளிக்க பிலிப்பைன்ஸும் ஒப்புக்கொண்டன. கம்போடியா அடிடாஸ், எச் என்டிபி என்ற பல்வேறு பிராண்டுகளின் உற்பத்தி தளமாக விளங்கும் கம்போடியாவுக்கு பத்தொன்பது சதவீத இறக்குமதி வரி விதிக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முப்பத்தி ஏழு தசம் ஒன்பது சதவீத ஏற்றுமதியை அமெரிக்காவுக்கு கம்போடியா மேற்கொண்டது. இந்நிலையில் வரி விதிப்பை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட உடன்படிக்கையின்படி அமெரிக்காவிடமிருந்து இருபது போயிங் எழுநூற்றி முப்பத்தி ஏழு ரக விமானங்கள் மற்றும் மருத்துவ சாதனங்கள், வேளாண் பொருட்களை இறக்குமதி செய்யவும் ஒப்புக்கொண்டது. ஜப்பான் ஜப்பானிய பொருட்கள் மீது முதலில் இருபத்தைந்து சதவீதம் வரி விதிப்பதாக அறிவிக்கப்பட்டு பேச்சுவார்த்தைக்கு பின்னர் அதை பதினைந்து சதவீதமாக குறைத்து கொள்ள அமெரிக்கா ஒப்புக்கொண்டது. இது தவிர அமெரிக்க பொருட்களை எழுபத்தைந்து சதவீத இறக்குமதி செய்யவும் ரூபாய் நாற்பத்தி எட்டு தசம் நாலு எட்டு லட்சம் கோடியை அமெரிக்காவில் முதலீடு செய்வதாகவும் ஜப்பான் உறுதியளித்தது. ஆனால் இந்த முதலீடு மூலம் கிடைக்கும் தொண்ணூறு சதவீத லாபம் அமெரிக்காவில் இருக்க வேண்டும் என ட்ரம்ப் நிர்வாகம் கூறி வருவதால் இந்த ஒப்பந்தம் இறுதியாவதில் இழுபறி நீடித்து வருகிறது. மேலும் இந்தியா மீதான அமெரிக்க வரி விதிப்பு நடவடிக்கைகளையும் அந்நாட்டுடன் வர்த்தகத்தை மேம்படுத்த ஜப்பானுக்கு தயக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் கூறப்படுகிறது. உலக வர்த்தக தீர்மானங்கள் பல்வேறு காரணிகளால் மாற்றப்பட்டு வருகின்றன. இவற்றில் அமெரிக்காவின் புதிய வரி விதிப்புகள் முக்கிய காரணியாக விளங்குகின்றன. அமெரிக்காவின் சர்வதேச வர்த்தக கொள்கைகள் மற்றும் வரி மாற்றங்களால் உலகளாவிய சந்தைகளில் மறுவடிவமைக்கப்படுகின்றன. இதனால் இந்தியா உள்ளிட்ட நாடுகளின் வர்த்தக சூழல் மாற்றமடைகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.